Eleventh maths volume one chapter one one mark question பார்க்க போகிறோம். First question, A equal to e power x கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பி ஈக்குவல் டு இங்கே உள்ள இ பவர் எக்ஸ் கொடுத்துருக்காங்க, மைனஸ் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் இ இங்கேயும் இ, ரெண்டுத்துலேயும் ஒன்றா சேமாக வரதுனால ஆன்சர் வந்து என்னது, ஒன் ஆன்சர். சரிங்களா? அடுத்தது செகண்ட் கொஸ்டின், இங்கே A equal to sine x கொடுத்துருக்காங்க. இங்கே பி ஈக்குவல் டு காஸ் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே சைன் எக்ஸ்ன்ற ஃபங்க்ஷனுக்கு இது, அங்கே காஸ் எக்ஸ்ன்ற டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன் இருக்குது. டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா அது வந்து எண்ணிலடங்கா உறுப்புகள் உள்ளன. சரிங்களா? சேமாக வந்துச்சுன்னா ஒரே உறுப்பு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா எண்ணிலடங்கா உறுப்புகள் உள்ளன. அடுத்து தேர்டு கொஸ்டின் பார்க்கலாம். Third question A equal to கொடுத்துருக்காங்க. அடுத்தது x square plus y square less than or equal to டூன்னு கொடுத்துருக்காங்க. இந்த டூவையும் இங்கே இருக்கிற டூவையும் கேன்சல் பண்ணிடுங்க. இப்போ மீதி இருக்கிற எலமெண்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ மைனஸ் ஒன் ஒன் மட்டும்தான் இருக்குது. ஜீரோ மைனஸ் ஒன் ஒன் இருக்கிற ஆன்சர் நாலு ஆப்ஷனில் லாஸ்ட் ஆப்ஷன் ஃபோர்த் ஆப்ஷன் மட்டும்தான். மீதி எல்லாத்துலேயும் மிக்ஸ்டாக இருக்குது. அப்போது ஃபோர்த் ஆப்ஷன் தான் ரைட். சரிங்களா? அடுத்தது நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். F of x equal to கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மாடலஸ் எக்ஸ் மைனஸ் டூன்னு இருக்குது. இப்போ மைனஸ் டூன்னு இருக்கிறதுனால மைனஸ் டூ எக்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆப்ஷனில் மைனஸ் டூ எக்ஸ் ஆரம்பிக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மைனஸ் டூ எக்ஸ் ஆரம்பிக்கிற மாதிரி மூணு ஆப்ஷன் இருக்குது ஃபஸ்ட் ஆரம்பிக்கிற மாதிரி. அதனால் இன்னொரு எலமெண்ட்டும் கண்டுபிடிச்சிக்கணும். அடுத்த எலமெண்ட் இங்கே ஒரு டூ இருக்குது, இங்கே ஒரு டூ இருக்குது. அது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும்? டூ ஒன் டூ ஆட் பண்ணிங்கன்னா ஃபோர் கிடைக்கும். பாருங்கள், இங்கே ஃபோர் இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட்டும் மைனஸ் டூ எக்ஸு, அடுத்தது ஃபோர். இது ரெண்டு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மைனஸ் டூ எக்ஸும் ஃபோரும் வர ஆன்சர் தான் ஆன்சர். சரிங்களா? அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின் பார்க்கலாம். ஆர் கிராஸ் ஆர் இல் கீழ்கண்ட உட்கணங்களை கருதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எஸ் கொடுத்துருக்காங்க, டி கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு டீயில் ஆரம்பிக்கிறோம். டீயில் ஆரம்பிக்கிற ஆன்சரு ஃபஸ்ட் ஆன்சர் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. சரிங்களா? எஸ் டீன்னு இருக்குங்களா? அங்கே டீயில் முடிஞ்சிருக்கா, அந்த டீயில் தான் ஆரம்பிக்கிறோம். டி சமான தொடர்பு, எஸ் சமான தொடர்பு அல்ல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Next sixth question sixth question இங்கே அனைத்து கணம் என்னன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த ஆன்சர் என்ன தான் ஆன்சர். சரிங்களா? சரி, செவன்த் கொஸ்டின் போகலாம். இப்போ செவன்த் கொஸ்டின் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் யாராவது நம்ம சேனலுக்கு நியூவாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். S R T Vijay Maths YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் எல்லா கொஸ்டின்ஸும் இருக்கும். Tamil, English, physics, chemistry, maths, biology, computer science எல்லா கொஸ்டினும் குவார்ட்டர்லி, மிட்டம், ஆஃப் இயர்லி, இந்த கவர்மெண்ட் கொஸ்டின் பேப்பர்ஸ் பூரா இதில் இருக்கும். Model question paper, public question paper எல்லாமே இருக்கும். மேக்ஸ் கொஸ்டினுக்கு மட்டும் ஆன்சர் இருக்கும். சரிங்களா? அதை பார்த்து பயனடைங்க. சரி, நெக்ஸ்ட்டு செவன்த் கொஸ்டினுக்கு போகலாம்.
செவன்த் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்சர் பாருங்கள், லெவன் டுவெண்ட்டின்குது, லெவன் தேர்ட்டின்குது, லெவன் டபுள் ஜீரோன்குது. ஃபோர்த் ஆன்சரை விட்ருங்க. எல்லாத்துலேயுமே லெவன் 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 ஆரம்பிக்குது. அடுத்தது மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டு. சரிங்களா? இப்போ ஆப்ஸ் ஆன்சர் வந்து லெவன் தேர்ட்டி தான். இப்போ இங்கே பாருங்கள், இங்கே செவன்டீன் இருக்குது. இது எல்லாமே சதவீதத்தில் தான் கொடுத்துருக்காங்க. பத்து சதவீதம் பதினாலு சதவீதம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போது சதவீதம்னா நூறுன்னு சொல்லுவோம். அப்போ நூறுலேருந்து இந்த செவன்ட்டியை மைனஸ் பண்ணிடுங்க. மைனஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? தேர்ட்டின்னு கிடைக்கும். சரிங்களா? அப்போ ஆன்சர் வந்து எல்லாத்துலேயும் லெவன் வருது, லெவன் எழுதிங்க, லெவன் தேர்ட்டி. சரிங்களா? ஹண்ட்ரட்லேருந்து செவன்ட்டி மைனஸ் பண்ணிங்கன்னா தேர்ட்டி. அடுத்தது எயித்து கொஸ்டின் பார்க்கலாம். எயித்து கொஸ்டின் இங்கே பார்த்தீங்கன்னா எயிட் இருக்குது, இங்கே டூ இருக்குது. எயிட்லேருந்து டூவை டிவைட் பண்ணுங்கள். எயிட்லேருந்து டூவை டிவைட் பண்ணுங்கள். Eight divide by two, eight divide by two என்ன கிடைக்கும்? ஃபோர்னு கிடைக்கும். அப்போ ஆன்சர் வந்து என்னது? ஃபோர் தான். அடுத்த கொஸ்டின் போகலாம். நைன்த் கொஸ்டினுக்கு போகலாம். இங்கே டூ இருக்குது, இங்கே என்ன இருக்குது? த்ரீன்னு இருக்குது. சரிங்களா? டூவையும் த்ரீ மல்டிபிள் பண்ணுங்கள். டூ த்ரீ மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? டூ இன்ட்டு த்ரீ சிக்ஸ்ன்னு கிடைக்கும். ரெண்டையும் மூணையும் பெருக்கினீங்கன்னா ஆறுன்னு கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது இப்போ டென்த்து கொஸ்டினுக்கு போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் பி என்ற இரு கணங்களின் பதினேழு உறுப்புகள் உள்ளன அப்படிங்குது. அப்போ அதை என்ன பண்ணுறோம்? இரு கணங்கள் இருக்குதுங்களா? அதனால் பதினேழு இருபது தூக்கி ரெண்டு அடுக்கில் போட்டுருங்க, பதினேழு ஸ்கொயர். சரிங்களா? ஞாபகம் வச்சுங்க. இப்போ செவன்டீன் ஸ்கொயர். இப்போ லெவன்த் கொஸ்டின். இங்கே இங்கே A cross B intersection B cross என்குது. இப்போ இந்த நடுவுக்கிற பி பியை கேன்சல் பண்ணி விட்ருங்க. சரிங்களா? ஏவில் ஆரம்பித்து ஏவில் முடிக்கிறோம். அதனால் ஆன்சர் வந்து A cross A. Next twelfth கொஸ்டினும் போகலாம். டுவெல்த் கொஸ்டினில் மூணு உறுப்புகள் கொண்ட கணத்தின் மீதான தொடர்புகள் என்னன்னு கேட்குறாங்க. மூணு உறுப்பு அப்படிங்கிறதுனால இங்கே மூணு உறுப்புக்கிற ஆன்சர் ஃபைவ் ஒன் டூ. மீதி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இதில் நைன் ஒரே ஒரு உறுப்புக்கு, இங்கே எண்பத்தி ஒன்று இரண்டு உறுப்பு இருக்குது. ஃபோர்த் ஆப்ஷனில் ஆயிரத்தி இருபத்தி நாலு நாலு உறுப்புக்குது. மூணாவது ஆன்சரில் மட்டும்தான் மூணு உறுப்புக்குது. ஃபைவ் ஒன் டூன்னு மூணு உறுப்புக்குது, மூணு எலமெண்ட் இருக்குது. அதனால் தேர்ட் ஆப்ஷன். அடுத்தது தேர்ட்டீன்த் கொஸ்டின், ஒன்றுக்கு மேற்பட்ட உறுப்புகளை கொண்ட கணம்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒன்றுக்கு மேற்பட்ட உறுப்புகளை கொண்ட கணம்னா அது என்னன்னு கேட்குறாங்க. அது வந்து கடப்பு தொடர்பு. இப்போ தற்சுற்று தொடர்பு அல்லன்னு கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் ஆன்சர். சமச்சீர் தொடர்பு அல்லன்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் இவற்றில் எதுவும் இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது எல்லாமே தொடர்பு அல்ல தொடர்பு அல்ல அப்படின்னு தான் இருக்குது. இது மட்டும்தான் தொடர்பு, கடப்பு தொடர்பு. சரிங்களா? அல்லன்ற வார்த்தை இல்லை. சரிங்களா? அதுதான் ஆன்சர், தேர்ட் ஆன்சர். அடுத்தது ஃபோர்டீன்த் கொஸ்டின் பார்க்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஏ ஆர் ஈக்குவல் டுன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் என்னன்னா இங்கே பார்த்தீங்கன்னா one comma one one comma டூன்னு நைன் எலமெண்ட்ஸ் இருக்குது. சரிங்களா? மிடில் எலமெண்ட் வந்து த்ரீ கமா த்ரீ தான், அதை கேன்சல் பண்ணுங்கள். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபோர் எலமெண்ட் இருக்குது. Two comma one three four four element இருக்குது. இங்கேயும் one two three four element இருக்குது. ஒரு மிடில் இருக்கிற எலமெண்ட்டை அடிச்சிட்டிங்கன்னா இந்த பக்கம் ஒரு ஃபோரு, இந்த பக்கம் ஒரு ஃபோர், சேமாக இருக்குது. சரியா? சமமாக இருக்குது. அதனால் இதுக்கு ஆன்சர் வந்து சமச்சீர் தொடர்பு. சரிங்களா? அடுத்தது ஃபிஃப்டீன் கொஸ்டின் பார்க்கலாம். சார்பின் வீச்சகம்னு கேட்குறாங்க. வீச்சகம் அப்படின்னாலே என்ன பண்ணணும்னா ஒன்று ஓப்பனு ஒன்று க்ளோஸாக இருக்கும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபோர்த் ஆப்ஷனில் பாருங்கள், மைனஸ் இன்ஃபினிட்டி ப்ளஸ் இன்ஃபினிட்டி விட்ருங்க, அதை பற்றி நம்மளுக்கு கவலை கிடையாது. மைனஸ் இன்ஃபினிட்டி ஓப்பன் தான் இருக்கும். அங்கே பாருங்கள் ஒன்றுக்கு க்ளோஸ் இருக்குது, ஒன்று ஓப்பனு ஒன்று க்ளோஸு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன் பை த்ரீக்கு க்ளோஸ்டு ஆகுது, இன்ஃபினிட்டிக்கு ஓப்பன் ஆகுது. சரிங்களா? ஒரு ஓப்பனு ஒரு க்ளோஸ்டு, திரும்ப க்ளோஸ்டு ஓப்பன் ஞாபகம் வச்சுங்க. இதுதான் வந்து ஆன்சர். இது எதுலையுமே இது கிடையாது, செகண்ட் ஆப்ஷன் கிடையாது, தேர்டும் கிடையாது. சரிங்களா? ஃபஸ்ட்டுக்கு பாருங்கள், மைனஸ் ஒன்றுக்கும் ஓப்பன் ப்ராக்கெட்டு, ஒன் பை த்ரீக்கும் ஓப்பன் ப்ராக்கெட். இங்கே பாருங்கள் மைனஸ் ஒன்னுக்கும் ஒன் பை த்ரீக்கும் க்ளோஸ்டு ப்ராக்கெட். ப்ராக்கெட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்படி இருக்கும். சரிங்களா? அதனால் அந்த ஆன்சர். அடுத்தது சிக்ஸ்டீன்த்து பாருங்கள், என்ற சார்பின் வீச்சகம் என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ வீச்சகம்னா இப்போ முன்ன பார்த்த மாதிரி தான், ஒரு க்ளோஸ்டும் ஒரு ஓப்பனும் இருக்கும். ஒரு க்ளோஸ்டும் ஓப்பனுங்கிறது இதுதான், ஜீரோ கம்மா ஒன். சரிங்களா? வேறு எதுவும் இல்லை. இது ஜீரோ கம்மா ஒன்று ரெண்டுமே க்ளோஸ்டு. இது க்ளோஸ்டு ஓப்பனில் இருக்குது, இது இன்ஃபினிட்டிக்கு ஓப்பனில் இருக்குது. சரிங்களா? இந்த ஜீரோ கம்மா ஒன் ரெண்டுத்துக்கும் ஓப்பன் இருக்குது. ஒரு க்ளோஸ்டும் ஒரு ஓப்பனுங்கிறது தேர்ட் ஆப்ஷன் மட்டும்தான். சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னாலே கண்டுபிடிச்சிக்கலாம். மாடலஸ் எக்ஸ்ன்னு இருக்குதுங்களா ஃபஸ்ட்டு, அப்போது க்ளோஸ்ட் ஆகுது, எக்ஸ் க்ளோஸ்ட் ஆகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்தது எக்ஸு, அடுத்த எக்ஸ் என்ன ஆகுது, ஓப்பன் ஆகுது, அதுக்கு எதுவும் மாடலஸ் அது மாதிரி கிடையாது. சரிங்களா? அப்போது இது ஜீரோ கம்மா ஒன், ஜீரோவுக்கு க்ளோஸ்டு, ஒன்னுக்கு ஓப்பன். அடுத்தது செவன்டீன்த் கொஸ்டின் பார்க்கலாம். செவன்டீன்த் கொஸ்டின் சார்பகம் என்னன்னு கேட்குறாங்க. சார்பகமும் துணை சார்பமும் என்னன்னு கேட்குறாங்க. எக்ஸ் ஸ்கொயருக்கு இப்போ ரெண்டு ஆன்சர் கேட்கணும். சார்பகம் எழுதணும், துணை சார்பகம் எழுதணும். சார்பகம் துணை சார்பகம் ரெண்டுமே இருக்கிறது என்னென்னா ஜீரோவிலேருந்து இன்ஃபினிட்டியில் முடியும், திரும்ப ஜீரோலேருந்து இன்ஃபினிட்டி முடியும். வேறு எதுவுமே அது கிடையாது. பாருங்கள், பெருசாக இருக்கும் answer. Zero comma infinity, zero comma infinity ரெண்டு பெருசாக இருக்கும். இது எல்லாமே ஆறு ஆறுன்னு இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். சரிங்களா? Zero comma infinity, zero comma infinity, அதுதான் ஆன்சர். அடுத்தது எயிட்டீன்த் கொஸ்டின், எம் உறுப்புகள் கொண்ட கணத்தில் என் உறுப்புகள் கொண்ட ஒரு கணத்திற்கு வரையறுக்கப்பட்ட மாறிலி சார்பு என்னன்னு கேட்குறாங்க. இந்த என் தான் ஆன்சர். சரிங்களா? அடுத்தது nineteenth question, f of x equal to sine எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. சைன் எக்ஸ்னாவே அது வந்து என்னது, மேற்கோர்த்தல். சைன் எக்ஸல் வந்து என்னவாக இருக்கும், மேற்கோர்த்தலாக தான் இருக்கும், வேறு எப்படியும் இருக்காது. அடுத்தது twentieth question, f of x equal x ஸ்கொயர்னு வரையறுக்கப்பட்டு மேற்கோர்த்து சார்பினில் எஸ் என்பது என்னன்னு கேட்குறாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் த்ரீ கமா த்ரீங்குது. மைனஸ் த்ரீயும் ப்ளஸ் த்ரீயும் கூட்டுங்க. போட்டிங்கன்னா என்ன வரும், மைனஸ் த்ரீ ப்ளஸ் த்ரீ என்ன கிடைக்கும், ஜீரோன்னு வரும். சரிங்களா? அப்போ ஜீரோ ஆரம்பிக்கிற ஆன்சர் இது, இதுதான் ஆன்சர், ஜீரோ ஆரம்பிக்கிற ஆன்சர். சரிங்களா? அடுத்தது டுவெண்ட்டி ஒன்று. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இருக்குது, ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இருக்குது. இங்கே ஏபிசிடி இருக்குது. இப்போ இங்கே பாருங்கள், அதே ஒன்று, இங்கே ஃபஸ்ட்டு நம்பர் ஃபோர் இருக்குது, டூ இருக்குது, த்ரீ, அடுத்தது என்ன இருக்குது, டூ இருக்குது. சரிங்களா? இந்த டூ பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆயிருக்கு ஃபஸ்ட்டில். இந்த ஃபஸ்ட்டு எக்ஸில் ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி இங்கே ஒன் டூ த்ரீ ஃபோர் வந்துடுச்சு. ஆனால் டூ மட்டும் ரெண்டு டைம் ரிப்பீட் ஆயிருக்கு. டூ ரெண்டு டைம் ரிப்பீட் ஆனதால ஃபஸ்ட் எலமெண்ட்டில், செகண்ட் எலமெண்ட்டில் ரிப்பீட் ஆகலாம். ஏபிசிடின்னு பார்த்தீங்கன்னா டி, அதுக்கப்புறம் டி, அது ரிப்பீட் ஆகலாம். ஃபஸ்ட்டில் இருக்கிற எலமெண்ட்டில் ரிப்பீட் ஆகக்கூடாது எலமெண்ட். சரிங்களா? அப்படி ரிப்பீட் ஆச்சுன்னா அது வந்து சார்பே கிடையாது. சரியா? அது வந்து சார்பு அன்று. சரி, அடுத்தது டுவெண்ட்டி டூ போகலாம்.
டுவெண்ட்டி டூ பார்த்தீங்கன்னா x x square eight root root எக்ஸ்ன்னு இங்கே எக்ஸ்ன்னு ஆரம்பிக்குது. அப்போது ஆன்சரும் என்ன ஆரம்பிக்கும்? எக்ஸ்ன்னு ஆரம்பிக்கும். சரிங்களா? வேறு எதுவுமே எக்ஸ்ன்னு ஆரம்பிக்காது பாருங்கள். இது மைனஸ் எக்ஸ்ன்னு ஆரம்பிக்குது, எக்ஸ் ஸ்கொயர்னு ஆரம்பிக்குது, டூ எக்ஸ்ன்னு ஆரம்பிக்குது. சரிங்களா? எக்ஸ்ன்னு ஆரம்பிக்கிற ஆன்சரு இது ஒன்று தான், ஃபஸ்ட் ஆன்சர் மட்டும்தான். அடுத்த கொஸ்டின் இருபத்தி மூணாவது கொஸ்டின். இருபத்தி மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வீச்சகம் என்னன்னு கேட்குறாங்க. வீச்சகம் அப்படின்னாவே ஒரு ஓப்பனு ஒரு க்ளோஸ்ன்னு சொல்லியிருக்கேன். மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து ஒன் வரைக்கும். சரிங்களா? மீதி எதுவுமே இருக்காது பாருங்கள். இது ரெண்டுமே ஓப்பன், இது ரெண்டுமே ஓப்பன், ஒரு ஓப்பனு ஒரு க்ளோஸ், அதுதான் ஆன்சர். அடுத்தது twenty fourth sine x plus cos x கேட்குறாங்க. சைன் எக்ஸ் மட்டும் இருந்துச்சுன்னா ஒற்றை சார்பு, காஸ் எக்ஸ் மட்டும் இருந்துச்சுன்னா இரட்டை சார்பு. Sine x plus cos x ரெண்டும் சேர்ந்து இருந்துச்சுன்னா, வேறு எக்ஸு எக்ஸ் ஸ்கொயர்லாம் வராமல் sine x plus cos x மட்டும் இருந்துச்சுன்னா அது ஒற்றை படையும் அல்ல, இரட்டைப்படையும் அல்ல. ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒற்றைப்படை சார்பும் அல்ல, இரட்டைப்படை சார்பும் அல்ல, அப்படி தான் அது வரும். சரி, அடுத்தது டுவெண்ட்டி ஃபிஃப்த்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் பவர் ஃபோர் இருக்குது. சரிங்களா? இது வந்து ஒரு இரட்டை சார்பு. எக்ஸ் ஸ்கொயர் டூனுக்குது ஃபோர்னுக்குது, டூ ஃபோர் ரெண்டுமே என்னது இரட்டை சார்பு தான். அதனால் ஆன்சர் வந்து இரட்டை சார்பு. சரிங்களா? அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், டுவெண்ட்டி ஃபைவ் ஒன் மார்க்கும் பார்த்துட்டோம். நீங்கள் நம்ம சேனல் நியூவாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருனா இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மேக்ஸில் நூற்றி நூறு எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், எடுக்கலாம் ஈஸியாக. Okay students, bye.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க.